எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcome you.
Welcome. Chicken வந்து அவளுக்கு சொத்து இல்லை. அட விட்றா விட்றா, அடே விட்றா.
வீடியோ பார்த்தா ரீபோஸ்ட் பண்ணுங்க.
யாழ்ப்பாணத்தில் பலாலி ரோட்டில் கந்தர்மட சந்திலாம் இந்த பிரியாணி கடை இருக்கு.
உங்களை வேறு லெக் பீஸ்
இல்லைடா, ஆயிரத்தி நானூறுரூவா தானே.
பரவாயில்ல,
ரைஸ்லேயே வாங்கின இந்தியன் ஸ்டைல் தெரியுது தானே,
பிடித்திருந்தால் எடுத்துக்கொள். குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை. ஹாய் செலிபிரிட்டிஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா, இன்றைக்கு நாங்கள் ஒரு பிரியாணி கடைக்கு தான் வந்தாங்க. இந்த பிரியாணி கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் பலாலி ரோட்டில் கந்தர்மட சந்திலாம் இந்த பிரியாணி கடை இருக்குது. இந்த பிரியாணி கடையின் பேர் என்னன்னா கார்லித். இந்த கார்லித் பிரியாணி கடையில் என்ன மாதிரி பிரியாணி இருக்குன்னு நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். என்னத்துக்காக நாங்கள் இங்கே வந்தாங்கன்னா, இர்ஃபான் வியூ என்ற ஒரு மிகப்பெரிய யூடியூபர் வந்து வீடியோ எல்லாம் போட்டிருந்தார். நான் இங்கே வாரேன், நீங்களும் வாங்க அப்படி என்றெல்லாம் போட்டிருந்தார். எங்களால் தவிர்க்க முடியாத காரணத்தால் வரையெல்லாம் போட்டது. நாங்கள் இர்ஃபான் வியூவை மிஸ் பண்ணிட்டோம். வந்திருந்தால் அவரோடையும் கதைச்சு ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கலாம். சரி, இப்போ டைம் வந்து சரியாக நாலு மணி. இப்போ கொஞ்சம் சனம் குறைவாக தான் கிடக்கு. ஆனால் இதே நீங்கள் பதினொன்றரைக்கு வந்திருந்தால் இதில் நிற்கக்கூடி இடம் இருக்குமோ தெரியாது. ஏன்னா அவ்வளோ சனம். நாங்கள் எப்படி இருக்குன்னு அப்போ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நாங்கள் வாங்க நான் கடைக்குள்ளே வந்துட்டோம். இப்போ சரியான சனமாக தான் இருக்குது இதுக்குள்ளேயே. ஏன்னாடா வெளியிலே நீங்கள் பந்தலுக்குள்ளே பார்த்துருப்பீங்க, ஓனரை கொடுத்துட்டு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நாங்களும் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணினாங்க. ஆனால் எங்கள்கிட்ட பிரியாணி வந்து எங்கள்கிட்ட கிடைச்சிட்டு இன்றைக்கு வந்து ஸ்பெஷலாக ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொன்னாங்க. ஆயிரத்தி நானூறுரூவா தான் சிக்கன் பிரியாணி. நாளையிலேருந்து இங்கே இருந்து சாப்பிடலாம். இன்றைக்கு வந்து டேக்கவே மட்டும்தான். நாளையிலேருந்து chicken biryani, beef biryani, mutton biryani அப்படி வித்தியாசமான பிரியாணி எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு வந்து சிக்கன் பிரியாணி மட்டும்தான். நாங்கள் இன்றைக்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயில் எடுத்துட்டோம். நானும் அண்ணையும் தான் வந்திருந்தாங்களா. அப்போ எங்களுக்கு ரெண்டு காணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் வீட்டை போய் தான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரி, தொடர்ந்து வீடியோ பார்த்து வந்துருங்க. இப்போ நாங்கள் இன்றைக்கி என்ன ஆர்டர் பண்ணினாங்க?
இன்றைக்கு ஒரு பிரியாணி உண்டு, இந்தியா பிரியாணி.
பிரியாணி. என்ன இந்தியா பிரியாணி. ஆனால் நாங்கள் இந்தியாவுக்கு போகல, இப்போ நான் யாழ்ப்பாணத்திலேயே வந்துட்டு, அதாவது அவங்க ஐம்பதாவது பிரான்ச்சை இன்றைக்கி ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க.
இந்தியாவுக்கு போயில்லை, யாழ்ப்பாணத்துலேருந்து வந்துட்டுது.
அந்த ஓப்பனிங் வந்து Irfan YouTuber India அவர் எல்லாமே வந்திருந்தார்.
YouTuber Irfan India
இப்போ அவர் நார்மலாக வீடியோ போடுறாங்கன்னா எப்போவுமே அது பெஸ்ட்டாக தான் இருக்குமென்னு நம்பலாம். என்ன அவரை நம்பியே எத்தனை ஓ ஃபாலோவர்ஸ் இருக்கிறோம், சப்ஸ்கிரைபர் இருக்கிறோம்.
நம்பலாம்
என்ன அப்போ அவர் வந்து நார்மலாக போய் சொல்ல எல்லாம் மாட்டார்.
மாட்டார்.
இப்போ நாங்கள் அவர் சொன்னதை தாண்டி எங்கெண்ட அபிப்பிராயம் எப்படி இருக்கா, அதாவது சாப்பிட்டுட்டு உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்கா இல்லையான்றதை தான் நாங்கள் சொல்ல போகிறோம்.
ம்
கார்லித் பிரியாணி ஏன்னா
ஹாலே
இந்தியன் ஸ்டைலில் இருக்கா இல்லை ஏதாவது வித்தியாசமான டேஸ்ட்டாக என்னான்னு சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
டேஸ்ட்டாக இருக்கான்ட்டு சாப்பிட்டு பார்த்தா சொல் சொல்லலாம்.
என்ன அப்போ சாப்பிடுவோம்.
சாப்பிடுவோம்.
இன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம், போன இடத்துல டேக்கவே மட்டும்தானு சொல்லிட்டாங்க. நாளையிலேருந்து டேபிளுக்கும் இருக்குது. இன்றைக்கி நாங்கள் சிக்கன் பிரியாணி தான் ஆர்டர் பண்ணினாங்களே.
ம்
என்ன தம்பி வாசம் எப்படி இருக்கு?
வாசமே தூக்குது.
தூக்குது.
இப்படி அடிச்சு இப்படி அடிக்கணும்.
அப்படி அடிக்கிறமே. நான் அடிக்க அது வீட வந்துடும். நான் என்ன இவன் ஏமாத்தாங்களே. ஆ அடிச்சிட்டேன் அடிச்சிட்டேன். அங்கே விழுந்தாங்க, கொஞ்சம் விழுத்தின மாதிரி அடிச்சிட்டேன். இன்னைக்கு ஒரு பொடி
இப்படி எல்லாரும் வாங்க. Always welcome you.
welcome you. ஒரு பீஸ் ஒன்று இருக்கு. இந்த ஒரு பீஸ் தானே ஏமாத்திட்டாங்களே.
எனக்கு ரெண்டு பீஸ் ஐயா.
ஆ கடா கையா ஆமாம் ரெண்டு பீஸ்.
உங்களுக்கு ரெண்டு பீஸா?
அப்போ ஓகேண்ணே, நான் ஒரு பீஸ் ஆகும்
ம் எனக்கு ரெண்டு பீஸ் வந்திருக்கு.
ஏமாத்திட்டாங்களா ஆகும்னு பயந்துட்டேன்.
ஏமாத்த இல்லை.
அது உனக்கு லெக் பீஸ் வந்திருக்கு என்ன?
உங்களை வேறு லெக் பீஸ்.
இல்லைடா, ரைஸ் கூடிட்டோடா. இல்லை நாம சாப்பிட்டு முடிப்போம். என்ன சொல்கிறேன்?
சாப்பிட்டு முடிப்போம்.
தம்பியோட இருந்துட்டு சாப்பிடாட்டியா. மற்றது வாங்க, அதோட ரைத்தா வந்துருந்தாங்க. மற்றது
கறின்னைக்கு இது ஒரு குழம்பு முறை.
குழம்பு, அந்த கத்திரிக்காய் பிரட்டல்.
ஆ இது ஸ்வீட்.
இது வந்து ஸ்வீட். என்னடா ஸ்வீட்டில் ஒன்று தான் இருக்குன்னா என்னென்ன கேமராமேன் எங்கள் அண்ணா தூக்கிட்டேன், தூக்கி சாப்பிட்டு முடிஞ்சு.
கேமராமேன் தூக்கி வச்சுட்டார். ம்
அதனால் அவருக்கு இன்னைக்கு பிரியாணி இல்லை, அவருக்கு பனிஷ்மெண்ட் என்ன.
அதான்
இன்றைக்கு அவங்க கடை ஓப்பனிங் பண்ணினபடியால் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க.
அப்போ அதான்டா நாங்கள்
ஆயிரத்தி நானூறுரூவா தானே,
பரவாயில்ல.
பரவாயில்ல. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ ஒன்று லாபம் தான்.
ம்
இப்போ ஒன்று வந்து ஆயிரத்தி நானூறுரூவா தான்.
ம்
அப்போ அதுக்கு பிரியோசனமா இல்லையா கொடுக்குற காசுக்குன்றதை தான் நாங்கள் வீடியோவில் சொல்ல போகிறோம்.
ம்
மேடம் நான் இப்போ வரைக்கும் நான் என்ன வாங்கினேன், சிக்கன் பீஸ் தொட இல்லையா, அந்த வாங்கின ரைஸ்லேயே வாங்கின இந்தியன் ஸ்டைல் தெரியுது தானே, இந்த ஃப்ளேவர், அதாவது அந்த வாசமும் சரி டேஸ்ட்டும் சரி என்ன சட்டப்படி தான் இருக்கு.
ம்
மற்ற ரைத்தா ரை பண்ணி பார்ப்போம். பிரியாணி என்றால் ரைத்தா இல்லாமல் ஒருத்தருமே சாப்பிட்றது இல்லை. அப்போ நாங்கள் மட்டும் சாப்பிடுவோமா? இல்லை தானே. அப்படியே ரைத்தாவை குழச்சி போட்டு
ரெண்டு ரெண்டும் உடன்பிறப்பு, அக்கா தங்கச்சி.
அக்கா தாங்க
ஒண்டை ஒண்டை விட்டு ஒன்று செய்யலாது.
எப்படி இருக்கு ரைத்தா?
ம் நல்லா தான் இருக்குது. இப்போ ரைத்தா எடுத்துட்டோம். அப்போ ரைத்தாவோட சேர்த்து சிக்கன் சிக்கன் பீஸையும் இப்படி வச்சுட்டு எல்லாத்தையும் சாப்பிடுங்க. எப்படி இருக்கு தம்பி, நீங்கள் சொல்லு.
துறம்
இதே கதைக்க மாட்டா போல அங்கடா சனம்.
அவ்வளோத்துக்கு இங்கே கிடக்கே.
ஆனால் பெரிய பீஸ் தான் வச்சுக்கிறாங்க.
ம்
ரெண்டு பீஸ் வச்சாலும் ரெண்டும் எலும்பு இல்லையா, துண்டு பீஸ் துண்டு பீஸ் தான் ரெண்டும் வச்சுக்கிறாங்க. இப்போ எலும்புன்னு யோசிப்பீங்க நீங்கள், ஆனால் எலும்பு இல்லை.
ஆனால் பாவம் மண்ணாக்கு லெக் பீஸ் இல்லை, லெக் பீஸ் கிடைக்கல.
அது ஓ அண்ணாக்கு லெக் பீஸ் கிடைக்கல. ஆனால் உண்மையாக லெக் பீஸ் ஏன் கூட இப்படி துண்டு கிடைக்கிறாங்கன்னா பெரமா.
என்னன்னு சொன்னால் லெக் பீஸ் தர மாட்டேன். உங்களை காலம் இருந்துட்டு என்னடி எப்படி சொல்றீங்க பார்த்தீங்களா நீங்கள்?
இதையும் ட்ரை பண்ணி பாரு. அடே இது அக்கா தங்கச்சி மாதிரி, இது அக்கா தம்பி.
எல்லாம் ஒரே குடும்பம் தான், கூட்டு குடும்பம் தான்.
ம் கத்திரிக்காய் பிரெட் இல்லை, கொஞ்சம் ரைட்டாக போடுவோம்.
எஸ்,
அந்த சிக்கனை பிப்போம்
எல்லாத்தையும் பிரிச்சு உண்டு அடிப்போம்.
எல்லாத்தையும் அப்படியே குழச்சி போட்டு அப்படியே குழச்சி போட்டு உங்களுக்கு தந்து சாப்பிட எனக்கு ஆசை தான். நான் இஃப்ரான் மாயன்னு பலரையில் பழம்தான் உங்களுக்கு ஐநூறு பிரியாணி இல்லை, எத்தனை பிரியாணியும் வாங்கி தர்றதுக்கு எனக்கு இப்போ மனசு சரியாக கிடக்கு. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசை தானே, நல்லா வந்து நாலு பேருக்கு அதை செய்யணும்னு.
ம்
அதே மாதிரி ஆசை தான் எனக்கு.
அதுக்கு நாங்கள் நல்லா வரணுமே.
நான் நல்லா வரணும்னா நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்க. எங்கள் யூடியூப்புக்கு ஃபுல் சப்போர்ட்டை தாங்க. டிக்டாக்ல வீடியோ பார்த்தா மறக்காமல் ரீபோஸ்ட் பண்ணுங்க.
ரீபோஸ்ட் பண்ணுங்க.
அந்த ஒரு இடத்துலையும் இல்லாத ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இந்த கத்திரிக்காய் பிரட்டலில் வருது.
ம்
நீங்கள் கவனிச்சிருங்க.
ம்
அது என்னன்னு
சொல்ல தெரியல.
சொல்ல தெரியல, சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தானே உங்களுக்கு தெரியும்.
விலங்கு
ம் பலாலி ரோட்லான் இருக்குது யாழ்ப்பாணத்தில். நீங்களும் ஒருக்கா போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம் பிடிச்சிருந்தா. ஏன்னா இப்போ ஜெஃப்னாக்கையும் சரி ஸ்ரீலங்காலையும் சரி எத்தனையோ நல்ல பிரியாணி கடை இருக்குது.
இருக்கு.
அந்த பிரியாணி கடைக்குள்ள இவங்களும் வந்துட்டாங்க, ஜாயின் பண்ணிட்டாங்க.
இவங்களும் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க.
இது வந்து வாங்க ஐம்பதாவது பிரான்ச்
நம்ம பிரான்ச்னா சொல்ல வேணும்.
சொல்ல ஆகணும். அவ்வளோ அனுபவம் சும்மா திறக்கல தானே.
ம்
இந்த பிரியாணி வந்து நல்லதா இல்லாட்டி இத்தனை கடை திறக்கல, ஒரு கடையே பூட்டி போட்டு போகிற நிலைமை தான் இருக்கும்.
அது நாடு விடு நாடு வந்து திறக்கிறாங்கடா.
அதான் இந்தியாவில இருந்து இங்கே திறக்கிறாங்கன்னா அவ்வளோ டேஸ்ட். அப்போ எங்கன்னா மக்கள் அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுக்கணும். போய் ட்ரை பண்ணி பாருங்க, பிடிச்சிருந்தா தொடர்ந்து போங்க.
பிடித்திருந்தால் எடுத்துக்கொள்.
நாளையிலேருந்து மட்டன் பிரியாணி, பீஃப் பிரியாணி எல்லாமே வேற போதும். இன்னைக்கு முதல் நாள் அநேக வேலைகள் இருக்கும், அதனால சிக்கன் பிரியாணி மட்டும்தான்.
ம்
ஆனால் வெசலா சொல்ல அவங்க இந்த தனி ரைஸ் இருக்குது தானே, ஏன்னா அது ஒரு டேஸ்ட்டுப்பா.
அதுவே ஒரு டேஸ்ட்.
ஆனால் ஃபுல்லாக முடிஞ்சிருவோம், நான் சாப்பிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஃபுல்லாக சாப்பிட்டு முடிஞ்சிருவோம்.
உண்மை.
தம்பி எங்களுக்கு ரெண்டு பிரியாணி பத்தாது போல அங்கடாக்க
அவை உண்மை கதை.
இருக்கிற பசிக்கு
உங்களோட டேஸ்ட்டுக்கு
எலும்பு தான் மிச்சம் கிடக்கு தம்பி. இன்னைக்கு எலும்பி அது மிச்சம் முட்டுக்கிறானே, எனக்கு நெக்க பெருமையாக கிடக்கு.
உங்களோட எலும்புங்க ஐயா.
எலும்பு வேற ஏதாவது தசைன்னு சொன்னார். உங்களுக்கு தான் லெக் பீஸ் வந்து
ம்
உங்களுக்கு தெரியல. மற்றது வாங்கின சிக்கன் வந்து அவ்வளோக்கு சொத்து இல்லை, ஆனால் டேஸ்டாக இருக்குது. இந்த ரைஸுக்கு வந்து நல்லா இருக்கு. என்ன இப்போ நீங்கள் சொப்ட்டு எதிர்பார்ப்பீங்க, அதுதான் பஞ்சு மாதிரி இருக்கும்னு எதிர்பார்ப்பீங்க.
ம்
அப்படி இல்லை இல்லை எங்கென்ன பீஸ் தானே அப்படியோ தெரியல.
அதான் ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது சிக்கன்.
ம் ஆ ம் வெற்றிகரமா உங்களை ஓபியா காணுமா
ஜெயிச்சிட்டோம் மாறா.
ஜெயிச்சிட்டோம்மாடா. நாங்கள் ஒரு நாள் சாப்பாடு போட்டு வைப்பேன் எனக்கு நாங்கள்.
ம் என்ன தாரம் தான் பாவம்.
ம் அப்போ ஃபுல்லாக சாப்பிட முடிஞ்சு.
ம்
இப்போ கடைசியாக ஒரு ரிவ்யூ ஒன்று சொல்லி விடுவோம் அப்படி இருந்தது. ஓவரோட
சொல்லுவோம். குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, ஒரு வசனத்தில் சொல்லக்கூடாது.
அதான்
இப்போ இதை எப்படி என்ன, இப்போ இந்தியாவில் இருந்து இங்கே வந்திருக்கிறாங்கன்னா ஐம்பது வருஷமாக செய்கிறாங்கன்னா அதோட வித்தியாசமான டேஸ்ட், வித்தியாசமான ஒரு அனுபவம் இருக்கும் உங்களுக்கு போய் ட்ரை பண்ணி பார்க்க.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏன்னா இந்தியா ஸ்டைலில் நடக்கல, இந்தியன் ஃப்ளேவர் எல்லாம் இந்த சேர்த்துருக்குறாங்க.
ஐம்பது வருஷமாக நடத்துகிறாங்கடா, அதான் சேர்த்துக்கிறாங்க.
அந்த என்னன்னு சொல்கிறேன், நான் இந்தியாவுக்கு போவே இல்லை, ஆனால் இந்த வீடியோக்களில் பார்த்து அவங்க ரியாக்ஷன் எல்லாம் கொடுத்துருப்பாங்க.
ம்
ஏன்னா அதன்படி கிடக்கு. ஆமாம்.
உண்மையா இப்போ சமைக்குது
சாப்பிட பிரியாணி சமைக்குதே.
சமைக்குது நல்லா இருக்கு. நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி அட விட்றா விட்றா அடே விட்றா இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்கள் உங்களுக்கு தேவை என்றால் உங்கள் துவா யூடியூபுக்கு உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை தந்து உங்கள் துவா அதை உங்கள் துவா டிக்டாக்குக்கும் ஃபாலோ பண்ணி உங்களோட ஃபுல் சப்போர்ட்டை தாங்க, ரீபோஸ்ட் பண்ணுங்க.
ம் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, முக்கியமாக ரீபோஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்தா வீடியோ பார்த்தா ரீபோஸ்ட் பண்ணுங்க.
மற்றது உங்களுக்கு விருப்பமான கடை எதுன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணினா அந்த கடையையும் நாங்கள் வீடியோ எடுத்து போடுவோம்.
நாங்கள் எடுத்து போடுவோம்.
ஏன்னா உங்களுக்காக தான் நாங்கள், நீங்கள் இல்லாட்டி நாங்கள் இல்லை, அதான் விஷயம்.
ம் நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. ஓகே,
சரியா? இப்போ நாங்கள் புதுசாக வந்து இப்போ ஊர் சுற்றி காட்ட வழிகிட்டு என்னடா புலம்பெயர் உணவுல இருக்கிற ஆட்கள் எங்களை கேட்டபடியால் இப்படி சங்கானையை எடுத்து போடுங்கன்றபடியால் நாங்கள் எடுத்து போடுறாங்க. அன்னைக்கு சங்கானை வீடியோவில் போட்டிருந்தாங்க, நீங்கள் ஒருக்கா மேரி பாய் எடுத்து போடுங்க. அடுத்த வீடியோவில் அது கட்டாயம் வரும், உங்களுக்காக நாங்கள் கட்டாயம் போடுவோம். அதே மாதிரி வேறு ஏதாவது வீடியோக்களும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுவோம்.
உங்களுக்கு வாட்டா கேட்கலாம், கமெண்ட் பண்ணுங்க, செய்வோம்.
கட்டாயம் நாங்கள் ஒரு கிழமைக்குள்ளேயாவது அதை செய்ய ட்ரை பண்ணுவோம். என்ன சரி, அப்போ இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.
ம் சந்திக்கிறோம்.
Okay, பாய்.
Okay, bye.